பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் வடிவில் பிரதமர் மோடி செயல்பட்டு வருவதாக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியுள்ளார். மதுரை ஒத்தக்கடையில் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் கட்சியின் தேச ஒற்றுமை தென்மண்டல மாநாடு அக்கட்சியின் தலைவர் திருமாறன்ஜி தலைமையில் நடத்தப்பட்டது. மாநாட்டில் சிறப்பு அழைப்பாளராக பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், தமிழகத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் புதிய அரசியல் மாற்றம் ஏற்படும் என்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை போல நேர்மையான அரசியலை பிரதமர் மோடி செய்து வருவதாகவும் கூறினார். டெல்லியில் திமுக மற்றும் விசிக நிர்வாகிகள் போதைப் பொருள் கடத்தி கைதாகி உள்ளதாகவும் திமுக மற்றும் விசிக ஆகியவை கடத்தல் கூட்டணி என்றும் விமர்சனம் செய்தார். நானூற்று ஐம்பது நாடாளுமன்ற உறுப்பினர்களுடன் மூன்றாவது முறையாக மோடி பிரதமர் ஆவார் என்றும் அவர் குறிப்பிட்டார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கிலிருந்து ஒரு புது அரசியல் ஆரம்பிக்கப் போகிறோம். எந்தெந்த சமூகத்திற்கு வாய்ப்பு மறுக்கப்பட்டிருக்கிறதோ அந்த சமூகத்தினுடைய தலைவர்கள் மேடையின் மேல் அமர்ந்திருக்கின்றார். அவங்க ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இதையெல்லாம் பிடிக்காம, இது எல்லையுமே பிடிக்காம ஒரு புதிதாக ஒரு அரசியல் மாற்றம் வேண்டும் என்று விரும்பக்கூடிய தலைவர்கள் மேடையில் இருக்கிறார். இந்த தலைவருக்கான மிகப்பெரிய அடையாளமும் அங்கீகாரமும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் உறுதியாக கிடைக்கும் என்று நம்பக்கூடிய.